Hello friends, welcome to Varnam சமையல். இப்போ நம்ம சோயா பீன்ஸ் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 50 கிராம் சோயா பீன்ஸ், பூண்டு ஒரு 5 பல்லு நம்ம தட்டி வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 3/4 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்ச சோயா பீன்ஸ் நம்ம அதில் போட்டுடலாம். சோயா பீன்ஸ் நல்லா 10 நிமிஷம் ஊறட்டும் சுடு தண்ணியிலேயே. இப்போ ஒரு வடைச்சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, அது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்ச பூண்டுள்ள போட்டுக்கலாம். அது லைட்டாக ஃப்ரை ஆனோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பாதி ஃப்ரை ஆனோடனே எடுத்து வச்ச மசாலா தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மசாலா எல்லாம் கருகின மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம ஊற வச்ச சோயா பீன்ஸை நார்மல் வாட்டரில் ஒன் டைம் அலசிட்டு நல்லா புழிஞ்செடுத்து சேர்த்திக்கலாம். இப்போ நம்மளுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாவும் சோயா பீன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம கேப் இல்லாமல் நல்லா மூடி வச்சுக்கணும். இதுலேயே தண்ணி நல்லா விட்டு வரும். 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆயிரும். இப்போ சூப்பரான சோயா பீன்ஸ் வறுவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.